பாருங்க சாம்பார், கத்திரிக்காய் மாங்காய் போட்ட சாம்பார் சூப்பராக இருக்குல்ல பார்க்குறக்கு. நானும் சொல்லிக்க கூடாது. அப்புறமா சாப்பாடு, ரசம், ரசம்னா பருப்பு ரசம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பிரியாவுக்கும் அப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுவல். எங்களுக்கு என்ன என்ன போய் அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் வறுவல் அப்படிலாம் இல்லை. அடுத்து இதுதான் மெயின் ஐட்டம், நம்ம ஐட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வறுவல், சூப்பரான ஒரு வறுவலும் செஞ்சாச்சு. ஏன்னா நம்ம நான்வெஜ்ஜில் சாம்பார் ஊர்லேருந்து வந்திருக்கோம், நான்வெஜ் செய்யணுமே செய்யணும்னு சொல்லிட்டாங்க. வேணான்னு சொன்னாலும் கேட்கல. சரி சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. சிக்கனை வறுவல், அப்புறம் முட்டை. இதுதான் இன்னைக்கு லஞ்ச். சூப்பராக செஞ்சுருக்கோம், சூப்பராக சாப்பிட்றோம். Hi, welcome to Sherin's kitchen. நம்ம இப்போ இன்னைக்கு சமையல் பண்ணது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நான் தான் சமையல் பண்ணீங்க. காரணம் என்னன்னா, என்னடா கெஸ்ட்டாக வந்துட்டு இங்கே வந்து சமைச்சிங்களா, மலரம்மா எப்படி சமைக்க விட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். என்னன்னா அப்பாவுக்கு பிறந்த நாள் நேற்று வந்து நாங்கள் வெளியில எல்லாம் போயிட்டு வந்து வெளியில எல்லாம் சா வெளியில ஹோட்டல்லே சாப்பிட்டதுனால நேற்று வீட்டில் எதுவுமே நாங்கள் செய்யலை. சரி நைட் ஆயிடுச்சு. இருந்த மிச்ச மீதியெல்லாம் நைட்டு சாப்பிட்டு தூங்கிட்டோம். மிச்ச மீதியெல்லாம் கிடையாது, தட்டு வடை, சில்லி, அப்புறமா எக் ரைஸ் இந்த மாதிரிலாம் வெளியில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக யாருமே வீட்டில் செய்யவே வேண்டாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். அப்புறம் அதனால அடுத்த நாள் முதல் நாளே சொன்னாங்க, அப்பா சாம்பார் வைம்மா, நீ சாம்பார் வச்சிருமா அப்படின்னு சொன்னாங்க. நான் வைக்கிற சாம்பார் அப்பாவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சாம்பார் வைக்க சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னன்னா பிரியாவுக்கும் சாம்பார் தான் பிடிக்கும், அப்பாவுக்கு சாம்பார். எல்லாருமே வந்து வெஜ் மட்டும் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா கடைசியில் என்னன்னா இது சிவா அஸ்மாலாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு வந்து சிக்கன் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொன்னாங்க. மட்டன் வேணும்னு பார்த்தாங்க, மட்டன் கிடைக்கல, சிக்கன் வேணும்னு சொல்லிட்டு அப்புறம் சிக்கன் வாங்கிட்டு வந்து சிக்கன் வறுவலும் செஞ்சாச்சு. எங்களுக்கு சாம்பாருக்கு சிக்கன் வறுவல் செஞ்சாச்சு. அப்புறமா முட்டை கொஞ்சம் வேக வச்சு சாம்பார், ரசம், இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக எங்களோட மெனு முடிஞ்சு போச்சு. வயிறு சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் இப்போ வந்து உட்காந்து நின்று நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு மெனுவை இங்கே செஞ்சு முடிச்சாச்சு. சரி இன்னைக்கு வந்து எப்பயுமே நம்ம வீட்டில் தான் செய்கிறோம், இன்னைக்கு வந்து இங்கே செய்யலாமே அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு வந்து இங்கே வந்து சமையல் செஞ்சோம். இந்த கிச்சன் உங்களுக்கு எல்லாருக்குமே பழ பழக்கப்பட்டதாக தான் இருக்கும். சிலருக்கு பழக்கப்பட்டிருக்கும், சிலருக்கு பழக்கப்பட்டிருக்காது. இன்னைக்கு வந்து புதுசாக இருக்குமே அப்படின்னு தான் எல்லாரும் அவங்கவுங்க அங்கங்கே ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சனத்தை கண்ணில் பார்க்க முடியல, எல்லாமே தெரிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாம் வீட்டில் இருந்தால் எப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். அதனால எல்லாமே கேமரா பார்த்ததுமே இப்படின்ட்டு ஓடுறாங்க ஓரமா.
எனக்கு சேஃப்டி தான்ப்பா, நான் பிஹைண்ட் the camera.
ஆமா, பின்னாடி நிக்கிற சிவாவுக்கு வந்து பிரச்சனை இல்லை, பின்னாடி தான் நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறமா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என்னன்னா அடுத்து வடை வந்து செய்யறேன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து வடை செய்யவே வேண்டாம், சாயங்காலமா நம்ம வடை சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம் செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு விட்டாச்சு. என்ன பண்றாங்கன்னு பாருங்க, போட்டோ Session போயிட்டு இருக்கீங்க.
Photo shoot.
இங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் பிரியாவும் ரெண்டு பேரும் போட்டோ. அஸ்மாவுக்கு இன்னைக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு புதுசு அவ கிடைச்சிட்டா இன்னைக்கு.
எனக்கு எடுக்கவே தெரியாது.
ஆனா பிரியாக்கா நல்லா எடுக்கிறாங்க.
எனக்கு எடுக்கவே தெரியாது. என்ன வச்சு இவ ட்ரையல் பாக்குறான்.
அவங்க போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஊரு ரொம்ப நல்லா இருக்கும். நாங்க இங்க வந்தாலே இந்த இடத்துல நின்று அப்படியே பாக்குறது.
சத்தியமே நல்லா இருக்குக்கா.
ஃபர்ஸ்ட் அந்த வீடு தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. அந்த மாங்காய் மரம் வீடு இருக்குல்ல, அந்த வீடு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நிஜமாவா? ரெண்டு போட்டோ எனக்கு பிடிச்சிச்சு நான் எடுத்ததுல.
ஏன்னா அங்க எல்லாம் ஜாலியா வெளியில உட்காந்துக்கிட்டு ஜாலியா படுத்துட்டு அந்த மாதிரி.
அக்கா ஈன்னு வா.
ஏன்னா அங்க பிரைவசியா இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்களா. இங்கன்னா கீழே எல்லாம் வீடு இருக்கு.
இல்லக்கா, இது நம்ம
இங்க அப்படி ஒன்றும் சொல்லிட முடியாது, இங்கேயும் நல்லா தான் இருக்கும்.
ஓ, நம்ம கேமரா
ஆனால் இந்த வீட்டோட எங்களுக்கு அந்த வீடு ரொம்ப பிடிக்கும்.
எங்க ஃபோக்கஸா மாதிரி இருக்கு.
ஏன்னா மாங்காய் மரத்து நிழல்லே உட்காந்து
ஏன்னா மாங்காய் மரத்து நிழல், கொய்யா இதெல்லாம் இருக்கனால எல்லாருக்குமே அது ரொம்ப பிடிச்ச ஒரு இது.
எல்லாருக்குமே ஃபேவரட் அங்கே தான்.
அந்த கொய்யாக்காய்
ஆமாம்,
நான் போட்டோ எடுத்துடுறேன்.
டேஸ்டெல்லாம் இவ்வளோ சூப்பராக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கொய்யாக்காய். இப்போ வந்து பார்த்தா ஒன்று கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இங்கே இருக்க மரம் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த அந்த காலியாக இருந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஃபஸ்ட் டைம் வந்தப்போ அங்கே நெல்லெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க.
கொஞ்சம்
நெல் இருந்துச்சு, அப்புறம் சோளம்லாம் இருந்துச்சு. குருவிங்கெல்லாம் வந்து அப்படி சாப்பிட்றப்ப நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா குருவி சாப்பிட்ற வீடியோலாம் எடுத்திருப்போம் பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் எடுத்திருப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாம் சாயங்காலம் ஆயிடுச்சு. நாங்கள் மதியம் சாப்பிட்டோம், ரெண்டு மணி கிட்ட சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நம்ம ஃபேமிலியில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாலே கையாமையா கையாமையா கையாமையான்னு கத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு மணி நேரம் எல்லாரும் இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா எல்லாம் படுத்துக்கிட்டு எல்லாம் கையமையா கையமையான்னு கத்திட்டுங்க. இருக்க தலகாணி எல்லாம் கூட இங்கேயே தான் கிடக்கு. இது வந்து பெட்ரூம் போகாது, நாங்கள் போகிற வரைக்கும் அது இங்கே தான் இருக்கும். அந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் என்ன புதுசாக பார்க்குற மாதிரி அப்படின்னு சொல்லுவீங்களா? நாங்கள் கோயம்புத்தூர்ல பக்கத்து பக்கத்து வீட்டில் இருந்தாலுமே பொழுதுனைக்கெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறது கிடையாது. சிவா வந்து எப்பவுமே நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். அம்மா அப்பா வந்து அங்கே இருப்பாங்க, வீட்டில் இருப்பாங்க. இவன் இங்கே வீடியோ வேலையாக இருப்பான், அங்கேயும் வீடியோ முடிச்சுட்டு இங்கே வந்துடுவான். அந்த மாதிரி இவனை டெய்லி பார்ப்போம். அப்பா அம்மா வந்து ஒரே இடம் பக்கத்து பக்கத்து வீட்டில் தான் இருக்கும். கொஞ்சம் ரெண்டு ஒரு இந்த இந்த பக்கம்னா பின்னாடி அவங்க வீடு அப்படி தான் இருக்கும். ஆனால் ரெகுலராக நாங்கள் வந்து பார்த்துக்கிறது கிடையாது. அதனால என்னைக்காவது ஒரு நாள் கோயம்புத்தூர்லேயே நாங்கள் அங்கே போயிட்டாலும் சரி, அவங்க இங்கே நம்ம வீட்டுக்கு வந்துட்டாலும் சரி, ஒரே ஒரே என்ன சொல்றது, ஒரே சலசலப்பாக தான் இருக்கும் நம்ம வீட்டுக்குள்ள. கலகலன்னு இருக்கும், சவுண்டு ஓவரா இருக்கும். அன்னைக்கு தான் என்னமோ புதுசா பாக்குற மாதிரியே பேசிட்டு இருப்போம்.
பத்தாவதுக்கு இப்போ வேற நூற்றம்பது இரநூறு கிலோமீட்டர் தள்ளி வேற வந்துட்டாங்க. சொல்ல வேணும்.
ஆமா, அப்படி பக்கத்து வீட்டுல இருக்கிறப்பவே ஒரு நாளைக்கு அந்த வீட்டுக்கு போனா அவன் வேற.
நானே இன்னும் நூறு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா தள்ளி வந்துட்டேன்.
இப்ப இப்ப இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, கள்ளக்குறிச்சி ஒருத்தையும் அம்மா வந்து சேலத்துலயும் வந்து இருக்கிறப்போ அப்ப கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தா எந்த அளவுக்கு அந்த கலகலப்பு சவுண்ட் எல்லாம் இருக்கும்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்க.
ரெண்டு பேரும் காவல் பாவம்.
வாட்ச்மேன்
நான்
ரெண்டு பேரும், வாட்ச்மேன் ரெண்டு பேரும். இல்ல ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா ரெண்டு பக்கம் யானை நிறுத்தி வச்சு இப்படி கும்பிடு மாதிரி இருக்குல்ல, அந்த யானை ரெண்டும் அந்த மாதிரி. சரி, அந்த மாதிரி ரொம்ப சவுண்டு. இங்க நாங்க தூங்குறதெல்லாம் எத்தனை மணிக்கு தெரியுங்களா? ரெண்டு மணிக்கு தான் தூங்குவோம் நைட்ல. அந்த அளவுக்கு எங்க பையனை மட்டும் விட்டுட்டு வந்துட்டான். அவன் சொல்லுவான், நீங்க மட்டும் வித விதமா சாப்பிடுறீங்க, நீங்க தனியா விட்டுட்டு அப்படின்னா உனே வாடான்னு சொன்ன, நீ என்ன வந்தியா அப்படின்னு.
இப்பதான் நாங்க பேசிட்டு இருந்தோம்மா அங்க. அஸ்பக் மட்டும் தான் இல்ல அப்படின்னு சொல்லி இப்பதான் அங்க பேசிட்டு இருந்தோம்.
அப்படியா?
எனக்கு வேற அஸ்பக் பேசுற மாதிரியே காதுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கு.
ஆமா ஆமா, கூட இருக்கிறப்ப இருக்குன்னா அந்த அண்ணன் நினைப்பு வராது.
அஸ்பக் இல்லை இல்லை, அஸ்பக் பேசுகிற மாதிரியே அஸ்பெக்ட் திட்டுற மாதிரியே.
திட்டுறாங்க.
அஸ்பக் அக்கா நிஜமாக்கா அஸ்பக் பேசுற மாதிரியே காதுல கேக்குது.
பக்கத்துல இருக்கிறப்பெல்லாம் திட்டிட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. தூரம் வந்தோடனே மிஸ் பண்றது பாரு அண்ணனை.
ஆமா, பக்கத்துல இருக்கிறப்ப எல்லாம் அப்படியே எலியும் பூனையுமா இருக்கிறது. இப்ப தூரமா இருந்தா எங்க அண்ணன் சவுண்டு காதலியே கேக்குதுன்னு சீனை போடுறோம்.
எங்க அண்ணன் சவுண்டுன்னு சொல்ல, அஸ்பக் சவுண்டுன்னு.
பாப்பா பாப்பா பாப்பா
ரெண்டு குட்டி பூனைங்களுக்காக ஒருத்தர் காவலா விட்டுட்டு இருக்கீங்க.
ஆமா, அங்க சிஞ்சு சாஷா இருக்காங்க மெயினா, அதுக்கு காவல். அப்புறமா காலேஜ்ல அவனுக்கு முக்கியமான கிளாஸ்லாம் இருக்கிறதுனால லீவ் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். அதனால சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டோம். எங்க இந்த சாப்பாடு அவருக்காக பிறந்த நாளைக்கு தானே செஞ்சோம். அவர் ஆளையே காண பத்தியா, பிஸியா பேசிட்டு இருக்காங்க அவங்க.
பிஸியா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்பாவும் மாமாவும் பேசிட்டு இருக்கிறாங்க.
அவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் தனியா பிஸி. இப்ப என்னன்னா எல்லாரும் இங்கேயே தான் ஒரு ஹால்ல அத்தனை குடும்பமே இங்க எட்டு பேர் இங்கே தான் தூங்குவோம், இங்கே தான் உட்காந்து பேசுவோம், இங்கேயே சாப்பிடுவோமா, இங்கேயே சாப்பிடுவோம்.
ஆமா, மதியம் ஃபுல்லா இப்படிதான் இங்க உருண்டுகிட்டு புரண்டுகிட்டு.
அதை தூக்கி அங்க கொண்டு போய் வைப்போம். அப்படியே இந்த தலானே தூக்கி கொண்டு இப்படி
ஆ பாருங்க இங்கே இருக்கு.
இங்கே இருக்க அப்படியே படுத்துருவோம். இதுதான் நடந்துட்டு இருக்கு.
அப்புறம் ஆன்ட்டி வந்து அப்பப்ப மட்டும் எந்திரிச்சு போய் நொங்கு அந்த மாதிரி ஸ்நாக்ஸ்.
ஏழு பேருமே
அந்த ஃப்ரிட்ஜ்ல நேத்து இடமே இல்லை தெரியுமா? என்னென்ன கஷ்டப்பட்டு அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சோம் தெரியுமா?
ஏழு பேருமே வந்து பாத்தீங்கன்னா இங்கே உருண்டுட்டு இருந்தோம்.
ஆமா, சாப்பிட்டுட்டு
ஆமா,
சாப்பிட்டுட்டு பேசிட்டு அப்படியே படுத்துட்டு.
பேசிட்டு
அப்புறம் அப்பப்ப டீ வந்துரும். மதியம் லஞ்சு, காலையில இது பிரேக்ஃபாஸ்ட்.
வடை செய்யறேன் ஆண்டி வெட்டி வச்சாங்க.
ஆமா, வடை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா, இப்போ வடை செய் வடை செஞ்சு சாப்பிட போறோம், அவ்வளவுதான்.
ஆமா,
வயிறு தான் பெருசா இருக்குங்க எல்லாருக்கும் சாப்பிட்டு சாப்பிட்டு.
சாப்பிட்டு சாப்பிட்டு நேத்துலாம் எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அது பாட்டுக்கு சாப்பாடு உள்ள போய்கிட்டே இருக்கு.
அது பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது, ஒரு நிமிஷம் கூட இல்ல. பலாப்பழம் நொங்கு
எனக்கே சீ என்ன இவ்வளவு சாப்பிடுறோம் அப்படின்னு ஆயிடுச்சு.
என்னைக்கோ ஒரு நாள் தானே, அப்புறம் என்ன ஜாலியா
ஆமா, அதுவும் ஹெல்தியா தான் சாப்பிட்டேன், அன்ஹெல்தியாலாம் சாப்பிடல. என்ன சில்லி தட்டு வடை மட்டும் கொஞ்சம் அன்ஹெல்தியா சாப்பிட்டோம், அவ்வளவுதான்.
நுங்கு.
வேற எதுவும் சாப்பிடல.
இல்ல அதுவும் ஹெல்தி தான் தட்டு வடை.
தட்டுவடை வந்து நல்லாதான்.
சிக்கனும் ஹெல்தி தான்.
ஏன்னா கேரட் பீட்ரூட்லாம் வச்சு தராங்க, அதனால
அதனால அவங்களுக்கு அவங்களே ஆறுதல் சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு அவங்களே ஆறுதல் படுத்திக்கிற வேண்டியதுதான், வேற என்ன பண்றது?
வேற வழி இல்லை. வாங்கி தர மாட்டீங்களே.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். அப்படிதான் இன்னைக்கு ஜாலியா போச்சு. இருங்க இன்னொரு அங்க பாருங்க அந்த பக்கம்
ஆமா, நேத்துல இருந்து ஒரே ஜாலி தான்மா.
என்ன ஆன்ட்டி மூஞ்சில ஒளி மட்டும்
எல்லாம் மேக்கப்பு.
மேக்கப்பா?
சூரிய ஒளி, சூரிய ஒளி.
இல்ல, அங்க இருந்து சூரிய ஒளி.
ஓ, சூரிய ஒளி.
பாரு, ஒளி வட்டம் தெரியுதா? சூரியன் என்னுடைய முகத்துல ஜொலிக்கிறாரு அப்படின்னு.
வெளிச்சம், சூரிய வெளிச்சம் அப்படி அடிக்குது.
காலையில ஆனா தூங்க விடாம இப்படி வரும்.
ஆமா, இங்க இங்க நாங்களே இங்கதான் நைட் எல்லாம் தூங்குவோம்.
ஆறரை மணி ஆச்சுனாலே போதும், தூங்கவே முடியாது.
ஆமா, கண்ணு கூசுது.
மூஞ்சில மூஞ்சில பளிச்சு ஆறு மணிக்கு மூஞ்சில அப்படியே பளிச்சுன்னு வெயில் அடிக்குது.
ஆமா, கரெக்டா சூரியன் தான் எழுப்புறதே எங்க வீட்டுல.
அதே வச்சு ஆமா, கோயம்புத்தூர்ல இருந்திருப்பீங்களா ஆறு மணிக்கு?
இழுத்து போத்தி தூங்குறது.
அது என்னமோ இங்க வந்துட்டோம்னா சீக்கிரமே முழிப்பு வந்துருதுல, அது என்னன்னு தெரியல.
முழிப்பு வந்துடுது.
அதான் கிராம வாழ்க்கை.
அதேதான்.
அதுதான் போல இங்க வந்தாலே சீக்கிரம். அது மட்டும் இல்லை, எனக்கு தேனிக்கு போனாலுமே பாத்தீங்கன்னா சீக்கிரமா முழிப்பு வந்துடும். அது என்னன்னு தெரியல, அந்த கோயம்புத்தூர் எனக்கு சரியில்லை.
அப்ப சீக்கிரம் கிராமத்துக்கு குடி போயிருங்க.
கோயம்புத்தூர் இல்லக்கா, நம்ம கூட வச்சிருக்கிற புள்ள குட்டி எல்லாம் சரியில்லை.
அதுக்கு தெரியும்.
எல்லாம் இழுத்து படுத்துங்கன்னா நீங்க எந்திரிச்சு என்ன பண்ணுவீங்க பாவம்?
அதுதான். ஆமா, அப்படியே எந்திரிச்சாலும் பத்து மணி பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிடுறாங்க. அது வரைக்கும் நான் வேன்னு உட்காந்துட்டு இருக்கணும் சமைச்சு வச்சு.
சமைச்சு வச்சாலும் எல்லாம் ஆறிதான் போகும்.
இங்க மூஞ்சியில சூரியன் செருப்பு வச்சு அடிக்குது, அப்பயும் ஒன்பது மணிக்கு தூங்குது.
அப்பயுமே நீங்க எந்திரிக்க மாட்டீங்க.
இல்ல, சீக்கிரம் தூங்க, லேட்டா தான் தூங்குவோம்.
ஆனா அந்த ஏழு மணிக்கு எழுந்துச்சு எங்களுக்கு என்ன யோசிச்சுட்டு இருக்கோம் கையை கட்டி, இதே இது கோயம்புத்தூர்னு ஒன்பது மணிக்கு தான் முழிப்பே வரும்.
ஏ
என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கோம். என்னடா நேரம் ரொம்ப கம்மியா இருக்கே, அவ ப- பத்து மணி தான் ஆகுது, என்ன பண்ணலாம்? அப்பவே வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு எங்களுக்கு.
அந்த மாதிரி போகுது பொழுது, அப்படியே போயிடுச்சு, ஜாலியா போகுது.
ஜாலியா தான் இருக்கு. ஊருக்கு கிளம்புறாங்க அப்படின்னா கொஞ்சம் வருத்தமா இருக்கும்.
நாங்க ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு பார்த்தா சரி இன்னைக்கும் கிளம்பலாம், எல்லாம் ஒண்ணா இருக்கும். பிரியா நாங்க இருக்கிறதுனாலே பிரியா இங்க இருக்குது, இல்லைன்னா பிரியா ஊருக்கு போய் ஊருக்கு.
நானும் இருக்கேன். ஆமா, இருக்க வச்சுட்டாங்க. நான் இருக்கிறதுனால அக்காவும் இருக்காங்க.
ஆமா, பிரியா இருக்கிறதுனால நான் இருக்கேன், நான் இருக்கிறதுனால பிரியா இருக்கோம்,
அதான் சொல்லிக்கிறேன்.
சரியா?
நாங்க ரெண்டு பேரும் இருக்கிறதுனால மலரமா இருக்காங்க.
ஐயோ, அப்படியே டேப்பு திருப்பி போட்டாங்கப்பா.
ஆண்டி சொல்லுவாங்க, நான்
இப்ப நான் நான் இருக்கிறதுனால தான் நீங்கெல்லாம் வந்தீங்க.
வந்தீங்க.
நான் கோயம்புத்தூர்ல வருவீங்களா?
அதுதான் சொல்றோம், நாங்க இருக்கிறதுனால தான் நீங்க இருக்கீங்க.
நான் அதுதான் ஏற்கனவே ரெண்டு மூணு மாசத்துக்கு மட்டும் சொன்னேன். நான் இருக்கிற இடம் தேடி நீங்கெல்லாம் வாங்க, ஜாலியா இருக்கலாம். என்னதான் பக்கத்துலயே இருந்தாலும் ஏதோ விருந்தாளிங்க எப்போ ஒரு முறை பார்த்துக்கிற மாதிரி தான் போயிட்டு வருமே. அவங்கவுங்களுக்கு வேலை கரெக்டாக இருக்கும், அவ்வளோ வந்து சந்திக்கவே முடியாது. ஆனால் பாருங்க, இப்போ தூரம் வந்ததுனால ரெண்டு நாள் இருந்தாலும் நல்லா ஜாலியாக.
நாங்க கொரோனா டைம் தான் ரொம்ப மிஸ் பண்ணோம். தினமும் அரட்டை அந்த மாதிரி குடும்பம் பாத்தீங்களா?
ஆமா, அந்த மாதிரி எல்லாம் இப்ப இல்ல, எல்லாம் கொரோனால ஒருத்தர் வீட்டுல ஒருத்தர் பேசக்கூடாதுன்னு.
அந்த மாதிரி.
ஆனா நாங்க ஒன்னாதான் இருக்கோம்.
ஆனா நாங்க பேசிக்கிட்டே இருந்தோம். அந்த தெருவே அமைதியா இருக்கும். நாங்க பேசதான் கேட்போமே.
அது எப்படி நம்ம வீட்டு மாடியில ஒரு மணி வரைக்கும் நைட் அங்கேயே டின்னர் முடிச்சுட்டு மாடியில ஒரு மணி வரைக்கும் அரட்டை அடிச்சுன்னு
கத்து கத்தி
ஆமா
தெருவே எங்களை சிரிச்சிருப்பாங்க.
பேசி
அதே மாதிரி தான் இப்போ இங்கே வந்து நாங்கள் நைட்டு ரெண்டு நைட்டும்
ஆமா, நைட்டு எங்க சவுண்டு
ஜாலியா
சூப்பராக சத்தம் நல்லா ஒரு ஜாலியாக இருக்குது.
நாங்க ஆர்டர் போட்டு you know கார்டுலாம் வாங்கிட்டு வருவோம்.
பாரு,
இங்க சவுண்டு ஜாஸ்தி, நாங்க போடுற சவுண்ட் ரொம்ப ஜாஸ்தி.
ஆமா, இங்க எல்லாம் அமைதியா இருக்கும்.
அந்த ஏரியாவுலயும் எங்க சவுண்டு தான் ஜாஸ்தியா இருக்கும், இங்கேயும் எங்க சவுண்டு தான் ஜாஸ்தியா இருக்கும். எங்க போனாலும் எங்க சவுண்ட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்.
நான் போயிட்டு வடைக்கு மாவெல்லாம் அரைக்கிற டைம் ஆகுது.
வடை செய்ய போறாங்களாம். அப்புறமா வடையை சாப்பிட்டு நாங்கள் வெளியில கூட போலான்னு தான் பிளானு. அப்புறமா அம்மா தான் சொன்னாங்க வடையை செஞ்சு சாப்பிட்டு போயிடும், பருப்பு ஊற வச்சு வீணா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வடை செய்யறாங்க. அதை சாப்பிட்டுட்டு நாங்கள் கொஞ்சம் ஓமலூர் போறோம். இன்னைக்கு தட்டு வடை சாப்பிடுவோம். வச்சிங்களா?
ம், இன்னும் கொஞ்சம் இருக்கு.
இன்னுமா இருக்கு?
ஆ, இன்னும் கொஞ்சம் இருக்கு.
போதும் போதும் போதுங்க.
அப்பா வந்துட்டாரு பாருங்க.
அப்பா வந்துட்டாரா?
இவர் அதாங்க இருக்கு இருக்கு ஸ்பெஷல் ஸ்பெஷல். நீங்க இந்த நேரத்துல எங்க அம்மா அப்படியே கடமை உணர்ச்சி அழைப்பாங்கப்பா. இப்பதான் ஒரு இன்கம் கொடுத்து ஒரு மாஸ் என்ட்ரி கொடுக்கலான்னு பார்த்தேன்.
ஹாய் அப்படின்னு அந்த பக்கம் மிக்சி டர்னு இருந்தது சவுண்டு.
பிறந்த நாள் பேபி இவங்க தான் பிறந்த நாள் பேபி.
கொஞ்சம் பெரிய பேபி, ஐம்பத்தாறு வயசு பேபி.
ஐம்பத்தஞ்சு வயசு ஆச்சு, பிறந்த நாள் பேபியா.
பா சமையல் எப்படி இருந்துச்சுப்பா?
சூப்பராக இருக்குமா. சமையலில் குறை கிடையாது, அருமையான சமையல்.
சாம்பார் வாழைக்காய்.
மெயினா மெயினா பருப்பு ரசம்
இல்ல கேட்டு வாங்கினாரு. ஐயோ
பருப்பு ரசம் சூப்பர், மாங்காய் குழம்பு ரொம்ப பிடிச்சது.
சூப்பரா இருந்துச்சு.
பா சாம்பார் பா.
மாங்காய் சாம்பார், மாங்காய் தான்மா, மாங்காய் சாம்பார், மாங்காய் சாம்பார், கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார் சூப்பராக இருந்தது. ரசம் சூப்பராக இருந்தது, வாழைக்காய் பொரியல் சூப்பர்.
ஐயோ
இது என் ஐட்டம்.
ம்
எங்களது ஐட்டம் சிக்கனு அவ்வளோதான்.
இது வரைக்கும் அருமையாக. உங்கள் ஐட்டம் சிக்கன், அது எப்படின்னு எனக்கு தெரியாது.
ஆமா
அம்மாலாம் சிக்கனை சாப்பாடுல பேச சாப்பிட்டு அடிச்சு விட்டாங்க
நீ கூட சாப்பிட எல்லாருமே நாங்கள் சாப்பிட்டோம்.
எல்லாரும் தான்.
சரி, கை ஆ.
ஏன்னா நல்லா காரசாரமாக நல்லா சூப்பராக இருந்ததுங்களா சிக்கனு.
ஆ என்னதுவா?
நல்லா இஞ்சி பூண்டுலாம் வந்து அரைச்சி போட்டால் அந்த டேஸ்ட் வராது. நல்லா இடிச்சிட்டு போட்டு செஞ்சதுனால சூப்பராக இருந்தது.
அது வறுவல்ல.
சூப்பர், நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டோம்.
நல்லா சாப்பிட்டோம்.
ம்
அந்த கடாய் கூட இல்லை என் பையன் அது கழுவு கூடாது, வேற பாத்திரத்துல மாற்றி வைக்கிறேன்டான்னா இல்லை இல்லை சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும்.
நான் வச்சிருக்கேன். நைட்டுக்கு எல்லாருக்கும் ஒரு உருண்டை நிலா சோறு மாதிரி சிக்கன் சோறு.
ஆளுக்கு ஒரு உருண்டை சாப்பிட்டுக்கலாம் சொல்லிட்டு அதை அப்படியே கடாயை கழுவாம அப்படியே வச்சிருக்கோம்.
இப்போ வடை செய்ய போகிறீங்க நைட்டுக்கு?
ம் வடை வந்து அம்மாவோட ஸ்பான்சரு, அதனால அம்மா செய்வாங்க.
ஓகே.
பேச மாட்டாங்க.
எவ்வளோ பருப்புமா?
ஏய் எத்தனை பேர்? ஏழு பேர்.
ஏன் எத்தனை பேர் இருக்கோம்டா?
அது பாக்ஸ் பெருசா இருக்கிற மாதிரி இருக்கும் அதுதான்.
அது ஒண்ணும் இல்ல, எங்க ஆன்ட்டி கை கொஞ்சம் பெருசு.
இப்படிதான் சே.
நான் இவ்வளோதான் சார். ஐயோ எதுவுமே ரெண்டு இட்லி ரெண்டு வடை அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நிறைய செஞ்சு வச்சா சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆனா ஒரு வாரத்துக்கு அதை வச்சு போடுவோம்.
அதே மாதிரி நேத்து கூட நாலு லுங்கெல்லாம் எப்படி பத்துன்னு சொல்லி ஆளுக்கு நாற்பது வாங்குற மாதிரி பத்து பத்தா வாங்கிட்டு வந்துட்டீங்க.
ஆமா, எத்தனை எவ்வளவு ஐநூறு ரூபாய்க்கு நொங்கு வாங்கினோம் நேத்து.
நுங்கு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஐநூறு ரூபாய்க்கு நொங்கு
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து
பலாப்பழம்,
பழம்.
பலாப்பழம், ஒரு நூற்றி நா நூற்றி முப்பது ரூபாய்க்கு வந்து இது பழம்.
நிறைய பேர் ஷாக் ஆகலாம். ஆனா
கரும்பு ஜூஸு
ஏன்னா
யாரும் கண்ணு பட்டாதீங்க.
எல்லாம் ஹெல்த்தியான ஃபுட்டுப்பா.
நிறைய பேர் என்னது நானூறு ஐநூறு ரூபாய் முங்கான்னு ஷாக் ஆகலாம். ஆனா வருஷத்துக்கு ஒரு முறை தானே சாப்பிடுறோம்.
ஒரு முறை தான் சாப்பிட்றோம் அது எல்லாம்.
அது இப்ப அங்க போனதுக்கு அப்புறம் எல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்களான்னு தெரியல கோயம்புத்தூர்ல.
ஆ கோயம்புத்தூர்லாம் ஒரு நுங்கு பத்து ரூபா விற்கிறாங்க, பெங்களூர்ல பதினஞ்சு ரூபா விற்கிறாங்க.
பத்து ரூபா.
அதனால இங்க வந்து வரப்போ கொஞ்சம் நாங்க வாங்கி சாப்பிட்டோம், வேற ஒண்ணும் இல்லை.
ஃபர்ஸ்ட் வந்து எட்டுன்னாங்க, அப்புறம் ஒன்பது கொடுத்தாங்க.
அப்புறம் கரும்பு ஜூஸ்,
ஆ
ஆ
கரும்பு ஜூஸ்லாம்
கரும்பு ஜூஸ் கடையிலயும் குடிப்பாங்களாம், பார்சல் வாங்கிட்டு வீட்லயும் வந்து குடிப்பாங்களாம்.
பார்சல் வாங்கிட்டு வந்து வீட்லயே குடிச்சோம்.
அது இந்த மாதிரி எல்லாரும் ஒன்றா ஜாலியாக இருக்கும்போது நாங்களும் தனியாக நானும் அப்பா ரெண்டு பேர் போவோம். ஆனால் வாங்கணுன்னே தோணாது, ஏன் ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டு தானே அப்படின்னு. இப்போ எல்லாரும் இருக்கிறதுனால ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்லாம், குடிக்கலாம்.
மோர் மோர்
ஆ
இவ ஆட் பண்ணிட்டே வரா இவ.
ஆஹ் அப்புறம் மோர் வேற.
ஆ
அப்புறம் இது வெள்ளரி பழம் தான் வேற
கிரி பழம்.
வெள்ளரி பழம் மட்டும் இன்னி நாங்க வெட்டல, ஏன்னா இன்னி சாப்பிடறதுக்கான நேரம் அதுக்கு வரல.
வரல.
அதனால என்னையா இருந்தாலும்
எல்லாருக்கும் ஆ எல்லாருக்கும் ஆளுக்கு ரெண்டு மூணுன்னு சாப்பிடும் போது காலி ஆயிடுச்சுன்னா தான் சந்தோஷம். எதுவுமே செய்யறதுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம் இல்லை சமைச்சா சாப்பிட்லன்னா அது என்னடா இது இவ்வளோ சமைச்சா சாப்பிடலையேன்னு கஷ்டமாக இருக்கும். அதனால
இப்ப அதுக்கு திங்கிறதுக்கு ஆள் இருந்தா நீ பாட்டு கிச்சன்ல உட்காந்துக்கிட்டு இருப்ப.
நம்ம வீட்டுல காலியா
இப்போ நான் சூடாக வடை செஞ்சு தரேன். காத்தோட்டமாக வெளியே பால்கனியில் உட்காருங்க, டக்குன்னு செஞ்சு
சரி, நல்லா மழை வரப்போகுது.
ம் சரி, அவ்வளவுதான்.
நாங்க மழையில
இந்த வீடியோவை நாங்க வந்து வடையோட முடிச்சுக்கிறோம். எல்லாருக்கும் பாய் பாய்.